உலகில் தன் மார்பு தட்டி பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் மனிதா, இது உனக்குத்தான், நன்றாக கேட்டுக்கொள். வானுயர்ந்த மண்ணில் விரிந்த கோட்டைகளில் பெரும் படை பலத்துடன் கர்வத்துடன் வாழ்ந்த பெரும் வல்லரசுகளின் நிலைமைகளை சற்று சிந்தித்துப் பார். மதுவிலும் மாதுவிலும் மஞ்சள் விளக்குகளிலும் மாடா மாளிகைகளிலும் தவழ்ந்து புரண்ட அரசர்களின் நிலைமைகளை சற்று சிந்தித்துப் பார். பெரும் பெரும் ராஜ்யங்களை வெற்றி கொண்ட வல்லரசுகளின் நிலைமைகளை சற்று சிந்தித்துப் பார். உலகின் ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரமும் ஏன் நைல் நதி கூடையே தன் கரத்தின் கீழே என்று கர்வம் கொண்டு பெருமை பாராட்டிய பெரும் படை கொண்ட அந்த அரசர்களின் நிலைமைகளை சற்று சிந்தித்துப் பார். அன்று மண்ணின் மேல் பெருமையாய் திரிந்தவர்கள் இன்று எங்கே என்று எண்ணிப்பார். அவர்களின் உடல்களை மண் அரிக்க, உடல் அழுகி மண்ணறை புழுக்களுக்கு உணவாகி எலும்புகள் எல்லாம் மக்கிப்போய் மண்ணோடு மண்ணாய் அழிந்து விட்டார்கள். அவர்களின் பெருமையை கொண்டவர்களால் என்ன சாதிக்க முடிந்தது? மனிதா, நீயோ நானோ என்று ஒரு நாள் மரணிக்கவிருக்கிறோம். நம் கல்லறைக்கான கடனை எமது வீணான பெருமையும் கர்வமும் எப்போதும் அடைக்கப் போவது கிடையாது. நல்ல செயல்களும் நற்குணங்களும் பிறர் துயர் துடைப்புமே எமது கல்லறைக்கு மண்ணறை வேதனைகளுக்கு ஒரு கவசமாய் வந்து தோள் கொடுக்கும். மனிதா, வாழும் காலத்தை வளமாக்கிக் கொள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நாளை அதுவே வெல்லும்.